Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Kovai Marudamalai வனப்பகுதியில் மே 30 அன்று உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் 40 வயது மதிக்கத்தக்க பெண் யானை மீட்கப்பட்டது. நகரக்கூட முடியாமல் 3 மாத குட்டியுடன் தவித்த பெண் யானைக்கு அதே இடத்தில் 5 நாட்கள் வனக்குழுவினர் சிகிச்சை கொடுத்தனர். இதனிடையே இரவில் திடீரென தாயை பிரிந்த குட்டி யானை வேறொரு யானை கூட்டத்துடன் சென்றது. வனத்துறையினர் கண்காணித்து வந்தனர். உடல்நலம் தேறிய தாய் யானை மீண்டும் வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. கூட்டத்துடன் சுற்றி வந்த குட்டி யானை அங்கிருந்து பிரிந்து தனியார் தோட்டத்திற்குள் புகுந்தது. குட்டியை மீட்ட வனத்துறையினர் தாயுடன் சேர்க்க பல கட்ட முயற்சிகள் எடுத்தும் தோல்வியில் முடிந்தது. மற்றொரு கூட்டத்தில் இருக்கும் பெண் யானையும் குட்டியை சேர்க்கவில்லை. இன்று அதிகாலை குட்டி யானையை முதுமலை யானைகள் முகாமில் வைத்து பராமரிக்க அழைத்து சென்றனர்.